காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறும் பட்சத்தில் அதற்கு தித்வா என பெயரிடப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. அது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பத்மபிரியா வழங்க கேட்கலாம். பத்மபிரியா, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறும் பட்சத்தில் அது என்னென்ன பகுதியை தாக்க வாய்ப்பிருக்கிறது? தமிழகத்தில் என்னென்ன மாவட்டங்களில் மழையை நாம் எதிர்பார்க்கலாம்? இது குறித்த முழு விவரங்களை வழங்கலாம்.
நன்றி அபிராமி. மலாக்கா ஜலசந்தியில் உருவாகிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது புயலாக வலுப்பெற்றுவிட்டது. இன்று காலை இது புயலாக வலுப்பெற்றுவிட்டது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு ஐக்கிய அரபு அமீரகம் பரிந்துரைத்த சென்யார் என்ற பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இத்தனை நாள் வரைக்குமே சென்யார் என்ற புயல் தமிழகத்திற்கு வரக்கூடிய புயல் என்ற ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியில் இருந்தது. ஆனால் அந்த சந்தேகம் இன்று விலகியது. இந்த மலாக்கா ஜலசந்தியில் உருவாகிய இந்த சென்யார் புயல் இது அடுத்து நகர்ந்து இன்று மாலையே அல்லது இன்று மதியம் சுமத்ரா அருகே இது கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தமிழகத்தில் இருந்து 2600 கிலோமீட்டர் தொலைவுல நிலை கொண்டிருக்கிறதுனால இதனால தமிழகத்திற்கோ அல்லது இந்தியாவுக்கோ எந்த பாதிப்பும் இல்லை. இதனுடைய தாக்கமும் நமக்கு இருக்காது என்று நம்ம இப்ப அதிகாரப்பூர்வமா தெரிவிக்கலாம். இந்த சென்யார் புயல் தற்போது சுமத்ரா அருகே இது கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இன்றே கரையை கடந்துவிடும். அடுத்து தற்போது வங்கக்கடலின் தென்மேற்கு திசையிலும் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையிலும் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுவிட்டது. இது அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இலங்கையை விட்டு நம்மை குறிப்பாக தமிழகத்தை நோக்கி வடக்கு திசையில் நகரும் பொழுது அது புயலாக மாறும் என்று கணிக்கப்படுகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவலை இந்திய வானிலை ஆய்வு மையம் அடுத்தடுத்த நாட்களை தெரிவிப்பாங்க. ஒருவேளை இது புயலாக மாறும் பட்சத்துல இதற்கு ஏமன் நாடு பரிந்துரைத்த தித்வா என்ற பெயர் வைக்கப்படும். இத்தனை நாட்கள் இந்த புயலுக்கு தித்வா சென்யார் என்று பெயர் வைக்கப்படுமா, இல்லைன்னா மலாக்கா ஜலசந்தியில நிகழக்கூடிய அந்த புயலுக்கு தித்வா என்று சென்யார் என்று பெயர் வைக்கப்படுமா என்ற பல குழப்பங்கள் நீடித்து வந்தது. வங்கக்கடலில் இரண்டு புயல் சின்னங்கள் உருவாகிய பட்சத்துல எது முதல்ல வலுவடைகிறதோ அதற்கு தான் சென்யார் என்று பெயர் வைக்கப்படும். அதற்கு அடுத்த பட்டியல்ல இருக்கக்கூடிய பெயர் அடுத்து வலுவடையக்கூடிய புயலுக்கு பெயர் வைக்கப்படும். அப்படிதான் முதல்ல வலுப்பெற்ற மலாக்கா ஜலசந்தி புயலுக்கு சென்யார் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல குறிப்பாக 28, 29 ஆகிய நாட்கள்ல இலங்கைக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் பிறகு புயலாக நிலையில இதற்கு தித்வா என்று பெயர் வைக்கப்படும். இந்த பெயருக்கான அர்த்தம் ஏமன் நாட்டில் உள்ள கடற்கரையின் பெயர் தெத்வா லகுன் என்று சொல்வார்கள். அந்த பெயரை தான் இந்த புயலுக்கு வைக்கப்படும். இது கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில நகர்ந்து தமிழகத்தை நோக்கி வரும் என்று எதிர்பார்க்கலாம். ஏன்னா பொதுவாக அக்டோபர் மாதத்தில் உருவாகக்கூடிய புயல்கள் எல்லாமே ஆந்திரா அல்லது வடக்கு திசையில் செல்லக்கூடிய புயலாகத்தான் இருக்கும். நவம்பர் மாதத்தில் உருவாகக்கூடிய புயல்கள் தான் தமிழகத்திற்கான நமக்கான புயல் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இந்த புயல் உருவாகும் பட்சத்தில் இது வட தமிழகம் அல்லது தெற்கு ஆந்திரா இடையில, குறிப்பாக தெற்கு ஆந்திராவில் இருந்து டெல்டா மாவட்டம் இடையில எங்கு வேண்டாலும் இது கரையை கடக்கலாம். அதனுடைய பாதை அடுத்தடுத்து இந்திய வானிலை ஆய்வு மையம் இதை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நமக்கு மழையை கொடுக்கும். ஏனால் இந்த வடகிழக்கு பருவமழையில் தென் மாவட்டங்கள் மழையை பெற்றுவிட்டது, வடக்கு மாவட்டங்கள் மழையை பெறாத நிலையில் இந்த தித்வா புயல் வடக்கு மாவட்டங்கள் மற்றும் வடமேற்கு மாவட்டங்களில் உள்ள நீர் பற்றாக்குறையை நிரப்பும் ஒரு புயலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தித்வா புயல் தான் இனி நமக்கு வரக்கூடிய புயலாக இருக்கும். இதனுடைய முழு விவரங்களை அடுத்து இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிப்பார்கள். இதுதான் நமக்கு தற்போது கிடைத்திருக்கக்கூடிய வானிலை நிலவரம்.
தகவல்களுக்கு நன்றி பத்மபிரியா.
Chennai யோட next biggest real estate booming லொகேஷனான Chennai Bangalore ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.